தமிழர்களுடைய உணர்வை மதிக்காத திமுக அரசு அலங்காநல்லூர் அருகே கீழக்கரை என்கிற இடத்தில் ஏறுதழுவுதல் அரங்கம் ஒன்றை கட்டியது. அந்த அரங்கம் கட்டியதற்கு க அந்த பகுதி வாழ் மக்கள், அதாவது அலங்காநல்லூர் மக்களுக்கு எந்த விருப்பமும் இல்லை. யாரும் அந்த கோரிக்கையை மக்கள் சார்பாக வைக்கவும் இல்லை. கூடுதலாக கட்டினீர்கள், கட்டியதே பிழை, தவறு, மக்கள் வரிப்பணம் வீண். கட்டிய பிறகு அதற்கு மேலும் அந்த கட்டடத்திற்கு வீண் வீணாக பணம் செலவிட்டது போல ஐயா கருணாநிதியினுடைய பெயரை அங்கு வைத்திருக்கிறீர்கள். அது இன்னும் பெரிய இழுக்காக தமிழர்களுடைய மரபை, தமிழர்களுடைய உணர்வை, தமிழர்களுடைய அடையாளங்களை அழிப்பதை மீண்டும் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக அரசு அரசு செய்து கொண்டு வருகிறது. தொடர்ச்சியாக இன்று அதைவிட மேலும் ஒரு நெருக்கடியான சூழலை தமிழ் தேசிய போராளிகளாக இருக்கக்கூடியவர்கள் மீது ஒரு அடக்குமுறையை திமுக அரசு செய்திருக்கிறது. இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று நமது அவனியாபுரத்தில் இருக்கக்கூடிய கீரா முருகன் தோழரை அவருடைய வீட்டில் சிறையில் வைத்திருக்கிறது, வீட்டு சிறையில் வைத்திருக்கிறது திமுக தலைமையிலான அரசு. இது மிகுந்த கண்டனத்துக்குரியது. தமிழ் தேசிய அமைப்புகள் சார்பாக இதை கண்டிக்கின்றோம். இன்று ஏறுதழுவுதல் அரங்கம் கலைஞர் பெயரில் திறக்கப்படுவதை ஏதாவது இடையூறு செய்து விடுவார்கள் தமிழ் தேசியர்கள் என்பதற்கு அஞ்சி திராவிடம் இவ்வாறு செய்கிறது. மக்கள்தான் இதை களைய வேண்டும், முன்வர வேண்டும்.